வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் 1. இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல், திராவிட சூரியன், ஒற்றை செங்கல் புரட்சியின் வெற்றி நாயகன், மக்கள் நலனை என்றும் இதயத்தில் சுமந்திருப்பவர், நமது கழகம் தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தழைத்தோங்கி வளரும், உயரும், தமிழ் மக்களின் நலனுக்காக என்றும் உழைக்கும் எனும் நம்பிக்கை ஒளிக்கின்ற ஒளிக்கீற்றை கையில் ஏந்தி வரும் அயராத உழைப்பின் அடையாளம், மக்கள் நலனை என்றும் இதயத்தில் சுமந்திருக்கும் திமுக கழகத்தின் தொண்டன், கழக இளைஞரணி செயலாளர், முரசொலி அறக்கட்டளை தலைவர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், தி ரைசிங் சன் ஆங்கில இதழின் வெளியீட்டாளர் என ஓங்கி உயர்ந்து கழகத்தின் காவல் அரணாக காட்சியளிக்கும் கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நவம்பர் 27 அன்று 47வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் தலைமையில் கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட 16 பகுதி 54 வட்ட கழகங்கள் மற்றும் அனைத்து பூத்துகளிலும் கழக இரு வண்ணக்கொடி ஏற்று அனைத்து பகுதிகளிலும் ஏழை எளியவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், மரக்கன்றுகளை நடுதல், மருத்துவ முகாம்கள், ரத்ததான முகாம்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவி வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவது என இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan, Kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் PR Arulmozhi, LPF Su Parthasarathy, தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், வர்த்தகரணி இணைச் செயலாளர் நா. முருகவேல், தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் LPF Tamilselvan, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், முமாசா முருகன், வழக்கறிஞர் மகுடபதி, மணிகண்டன், குப்புசாமி, கார்த்திகேயன், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி கழக செயலாளர்கள் SM Sami, Siva, Sheikh Abdullah, Durai Senthamizh Selvan, Nagaraj, Cheralathan, வ. மா. Shanmugasundaram, Bharani K. Bhagyaraj, Krishnaraju, K. M. Ravi, Kovai Logo, Anjugam Palaniappan, R. M. Sethuraman, ப. Pasupathi, market M. Manoharan, VI. Badruddin, அணிகளின் அமைப்பாளர்கள் இளைஞரணி தனபால், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு லா. தேவசீலன், நெசவாளர் அணி வி. மணி, தொழிலாளர் அணி KR. ராஜா, மீனவர் அணி கண்ணன், அயலக அணி டி. கண்ணன், சுற்றுச்சூழல் அணி சத்யா, கோவை தங்கம், தொண்டர் அணி அர்ஜுனன், மாணவர் அணி சிவபிரகாஷ், பொறியாளர் அணி நா. பாபு, ஆதிதிராவிடர் நலக்குழு டெம்போ சிவா, வர்த்தகர் அணி தலைவர் தென்னவன் சுப்பிரமணியம், விளையாட்டு மேம்பாட்டு அணி சஞ்சய், வட்டக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
திட்டங்கள், அதாவது தங்க நகை தொழிலாளர்களுக்கு தொழில் பூங்கா அமைப்பதற்குண்டான சிறப்பான ஒரு அறிவிப்பினை நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவிநாசி சாலை மேம்பாலத்தை, அதாவது நீலம்பூர் வரை அதை நீட்டித்து, சின்னியம்பாளையத்திலிருந்து நீலம்பூர் வரை நீட்டித்து அதற்கும் சுமார் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி மிகச்சிறப்பான முறையில் அந்த அறிவிப்பை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய, குறிப்பாக கோவை மாவட்டத்தினுடைய பல்வேறு வளர்ச்சிகளுக்காக நம்முடைய திராவிட நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் கோவையில் ஒரு பசுமை நகரமாக, சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநகரமாக இந்த மாநகரத்தை உருவாக்குவதற்காக உலகத்தமிழ் செம்மொழி பூங்கா மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் கட்டப்படும். அந்த மத்திய சிறைச்சாலை படிப்படியாக வேறு இடத்திற்கு அந்த மத்திய சிறைச்சாலையை மாற்றுவோம் என்ற அறிவிப்பை கொடுத்து அதற்குண்டான அரசாணையை பிறப்பித்தார்கள். ஆனால் 10 வருஷமா பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு 10 ஆண்டு காலம் அந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு முதல் கட்டமாக சுமார் 44 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு அற்புதமான செம்மொழி பூங்கா அந்த கட்டுமான பணிகள் ஏற்கனவே நம்முடைய தலைவர் 4 மாதத்துக்கு முன்னாடி தொடங்கி வச்சாரு. இப்போ கோவைக்கு வருகிற நேரத்திலும் அந்த செம்மொழி பூங்கா கட்டுமான பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்ததை நாம் அத்தனை பேரும் நேரடியாக பார்த்தோம். இப்படி அற்புதமான திட்டத்தை வழங்கியிருக்கிறார்.